الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت إن الله عليم خبير. آمنا بالله. صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியவர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில விஷயங்களை ரகசியங்களாகவே வைத்துள்ளான். அடியார்களுக்கு அதை அவன் அறிவித்து தரவில்லை. ஏன்? முகர்ரபான அல்லாஹுவின் நெருக்கம் பெற்ற மலக்குகளோ அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட நபிமார்களோ அறிந்திடாத ரகசியங்கள் என்று அல்லாஹ் சிலதை வைத்துள்ளான். அவர்களால் அறிந்து கொள்ள முடியாது. அல்லாஹ் அறிவித்து கொடுத்தால் அறிந்து கொள்ள முடியும். நம்முடைய கொள்கையை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா சில விஷயங்களை ரகசியங்களாக வைத்துள்ளான். அவைகளை நம்முடைய அறிவை கொண்டு, நம்முடைய அந்த யோசனையை கொண்டு அதை விளங்கிக் கொள்ள முடியாது. அல்லாஹ் நமக்கு விளக்கி தந்தால், அறிவித்து தந்தால் சாத்தியப்படும். நபிமார்களுக்கு அல்லாஹ் தேவைப்படுகிற விஷயங்களை தேவைப்பட்ட மாத்திரத்தில் அல்லாஹ் அறிவித்துக் கொடுத்தான். அந்த ஐந்து விஷயங்களில் முதலாவது கியாமத்தினாலுடைய வருகையின் செய்தி. கியாமத் நாள் வரும் என்பது எல்லா முஃமின்களும் நம்பி இருக்கக்கூடிய ஒரு செய்தி. கண்டிப்பாக வரும். ஏனென்றால் இந்த உலக வாழ்க்கை என்பது அழியக்கூடியது. இதன் பின்பு விசாரணை, விசாரணைக்கு பின்பு மறுமை வாழ்வு. இதில் நம்ம உறுதியா இருக்கிறோம். ஆனால் எப்பொழுது வரும் என்பது யாருக்கும் தெரியாது. குர்ஆன் ஷரீஃபிலே பல இடங்களில் நாயகமே, உங்களிடத்தில் அவர்கள் வந்து கியாமத்தை பற்றி கேட்பார்கள், நீங்கள் சொல்லிவிடுங்கள், அதனுடைய வருகையினுடைய செய்தி அல்லாஹ் ஒருவனே ஒருவனே அறிவான் என்று சொல்லிவிடுங்கள். தப்சீர்களிலே எழுதுகிறார்கள், படைத்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அது எப்பொழுது வரும் என்று அறிவித்துக் கொடுத்து விட்டான். ஆனால் உம்மத்திற்கு அதை மறைக்கும்படி சொல்லிவிட்டான். இருந்தாலும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்தை உஷார்படுத்தும் விதமாக சில அடையாளங்களை சொன்னார்கள். சிறிய அடையாளங்கள் என்று சில, மிக பெரும் அடையாளங்கள் என்று சில, இவைகளை நமக்கு சொல்லித் தந்தார்கள். இப்படியாக கியாமத்து நாளை பற்றி உண்டான செய்தி, மழையை பற்றி உண்டான துல்லியமான தகவல், கர்ப்பப்பையில் கருவறையில் என்ன இருக்கிறது, ஆண் அல்லது பெண், அது ஆரோக்கியமானது அல்லது ஆரோக்கியமற்றது, சாலிகானது அல்லது சாலிகிக்கு மாற்றமானது, இது பற்றி உண்டான முழு தகவல், குழந்தையை பற்றி உண்டான முழு தகவல் அல்லாஹ்வுக்கே தெரியும். ஒரு மனிதன் நாளை எதை சம்பாதிப்பான், காசு பணங்களாகட்டும் புண்ணியங்களாகட்டும், எது நாளை சம்பாதிப்பான் என்பது அவனால் இன்று அறிந்து கொள்ள முடியாது. அதே போல் ஒரு மனிதன் எந்த பூமியில் எந்த பகுதியில் மரணிப்பான் என்பதும் அவனால் விளங்கிக் கொள்ள முடியாது. இந்த ஐந்து விஷயங்கள் ஞாபகத்தில் வச்சுக்க. மதீனத்து இமாம் என்பதாக எல்லோராலும் அறியப்பட்ட இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, நான்கு இமாம்களிலே சீனியாரிட்டி பிரகாரம் இரண்டாவது இமாம், மதுஹபினுடைய எண்ணிக்கையின் பிரகாரம் மூன்றாவது இமாம் மாலிக் இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இவர்கள் மதீனாவிலேயே பிறந்தவர்கள், மதீனாவிலே வாழ்ந்தவர்கள். இவர்களுடைய விருப்பமாக ஒரு விஷயம் இருந்துச்சு. அவங்க சொல்றாங்க, எனக்கு பிடித்தமானது இரண்டு. ஒன்று, நாயகத்தினுடைய ரவுதாவுக்கு அருகிலேயே இருக்கணும். இரண்டாவது, மதீனத்து மண்ணை விட்டு வெளியில போயிடவே கூடாது. இந்த ரெண்டினுடைய நோக்கம் என்னென்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருகிலேயே நான் என்னுடைய வாழ்க்கையையும் என்னுடைய மரணத்தையும் அமைத்துக் கொள்ள வேண்டும், என்னுடைய மரணமும் மதீனாவில் நிகழும் என்பது போல ஒரு ஆசை அவர்களுக்கு. அல்லாஹ் தஆலா அவருடைய ஆசையை எப்படி நிறைவேற்றி கொடுத்தார் என்று பாருங்கள். மஸ்ஜித் நபவியிலேயே முவத்தா மாலிக் என்கிற கிதாப், அவர்கள் எழுதிய ஹதீஸ் நூல், அதை பல காலங்களாக அங்கே உட்கார்ந்து பாடம் நடத்துவார்கள். அல்லாஹ் அக்பர். அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதாவுக்கு அருகிலே அமர்ந்து பாடம் நடத்துகிற பாக்கியம் பெற்றதால் அந்த இடத்தை விட்டு அவர்கள் நகரவே மாட்டார்கள். ரொம்ப அதபோடு அமர்ந்திருப்பார்கள். ஒரு முறை ஒரு விஷஜந்து ஒன்று கொட்டியது. ஒரு முறை அல்ல, பல முறை அந்த விஷஜந்து இருந்த இடத்திலிருந்து அவர்களை கொட்டிக்கொண்டே இருந்ததாம். அசையாமல் ஆடாமல் அமர்ந்திருந்து பாடம் நடத்தினார்கள் என்று வரலாறு பேசுகிறது. காரணம், நபியினுடைய ரவுதாவுக்கு முன்னால் மஸ்ஜிது நபவியில் நாம் அமர்ந்திருப்பதால் அந்த மஸ்ஜிது நபவிக்குண்டான மரியாதை மட்டுமல்ல, மாநபிக்கு தர வேண்டிய ஒரு ஒழுக்கம் என்பதை வழங்கிக் கொண்டு வாழ்ந்தார். அவர்களை பற்றியும் இப்படி ஒரு செய்தி வருகிறவர்கள் மதீனாவிலே செருப்பு அணிந்து நடந்ததில்லை என்று. அவர்களுக்கு ஆசையெல்லாம் என்ன அப்படின்னா, நான் மதீனாவிலேயே மரணிக்கணும், வேற எங்கேயும் மரணிக்கக்கூடாது. அல்லாஹ்வுக்கு தான் தெரியும் எங்க மரணிப்போம், அவருடைய ஆசை. அதனால மக்காவின் பக்கம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தாகமும் ஆசையும் இருந்தும் கூட ரொம்ப நாள் அவங்க அங்க போகாமலே இருந்தாங்க. எங்க மக்காவுக்கு போற இடத்துல அங்க வச்சு மரணிச்சுட்டாங்க. இத்தனைக்கும் மக்காவுக்கு போறதுக்கு யாருக்காவது கசக்குமா? தவாஃபின் பக்கம் அவருடைய கால்கள் நாடுகிறது, சஃபா மர்வாவின் பக்கம் அவருடைய அந்த உடல் விரும்புகிறது, எல்லாமே இருந்துச்சு. ஆனாலும் அங்க போன இடத்துல மரணிச்சுட்டா என்ன செய்யறது என்று மதீனா விட்டு வெளியிலே போகல, ஹஜ்ஜுக்கும் இன்னும் புறப்படாமல் இருந்தார்கள்.
ஒரு நாள் ராத்திரி கனவுல கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டார்கள். அல்லாஹ் நம் எல்லோருக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருவானாக. கனவுல கண்டாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, இவங்க யா ரசூலல்லாஹ், நான் இந்த உலகத்தில் எவ்வளவு நாளைக்கு ஹயாத்தா இருப்பேன் கேட்டாங்க. எதுக்காக கேட்டாங்கன்னா, தெரிஞ்சுக்கிச்சுன்னா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் சொல்லிட்டாங்கன்னா டக்குன்னு மக்காவுக்கு போயிட்டு வந்துடலாம், ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்துடலாம்னு சொல்லி ஒரு ஆசையில கேட்கிறாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி அஞ்சு விரலை காட்டிட்டு மரணிச்சுட்டாங்க. அது மறந்துட்டாங்க, கனவுல எடுத்து போயிட்டாங்க. அஞ்சு விரலை மட்டும் காட்டிட்டு போயிட்டாங்க. இவங்களுக்கு புரியல, பெரிய இமாம் தான், அப்ப அஞ்சுக்கு நம்ம என்ன மதிக்க முடியும்? என்ன சொன்னா கேட்டது என்னன்னா, இன்னும் எவ்வளவு நாளைக்கு நான் வாழ்வேன்? அப்ப இவங்க என்ன நினைச்சாங்க, அஞ்சு நாள் என்று சொல்கிறார்களா, அஞ்சு மாசம் என்று சொல்கிறார்களா, அஞ்சு வருஷம் என்று சொல்கிறார்களா, எதுவுமே புரியல. யார்கிட்ட கேட்கலாம்? அந்த நேரத்துல முஹம்மது பின் சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த மதீனாவில் இருந்த கனவுக்கு விளக்கம் தெரிந்த பிரபல்யமான இமாம், அவங்கள்ட்ட இந்த கனவுக்கு விளக்கம் கேட்டு அனுப்புறாங்க. அவங்க விளக்கம் சொல்லி அனுப்புனாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஞ்சு விரலை காட்டியது ஐந்து ரகசியங்கள் அல்லாஹ்வுக்கு தான் தெரியும் என்பதை காட்டி, நான் முன்னால சொன்னேன் இல்லையா, அஞ்சு ரகசியங்கள் அல்லாஹ்வுக்கு, அதுதான் அந்த இந்த இந்த பயானோட அது ஜாயிண்ட். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐந்து விரலை காட்டியது இந்த ஐந்தும் ரகசியம், உங்களுடைய மரணமும் ரகசியம் என்று அல்லாஹ் தஆலா உங்களுக்கு உணர்த்துகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல சொல்லிட்டு போனாங்க அப்படின்ட்டு முஹம்மது பின் சீரின் ரஹ்மத்துல்லாஹி விளக்கம் சொன்னாங்க. அதற்கு பின்பு நீண்ட காலம் வாழ்ந்தாங்க, மக்காவுக்கு போனாங்க. இப்ப நாம தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, இமாம்களுடைய விருப்பத்திலே எப்படியாவது மதீனாவிலேயே வாழ்ந்து மதீனாவிலேயே மரணிக்க வேண்டும் என்று இருக்கிறது. அவர்களுக்கு தெரியும் இந்த உலகத்தில் யாருக்கு எங்கே எப்பொழுது மரணம் வரும் என்பது தெரியாது என்று தெரிந்தாலும் கூட ஆசை என்கிற அடிப்படையில் அப்படி இருந்துச்சு. அப்ப நமக்கும் நல்ல ஆசைகள், மக்காவுக்கு செல்ல வேண்டும், மதீனாவுக்கு செல்ல வேண்டும், நல்ல புனிதமான இடங்களுக்கு செல்ல வேண்டும். ஏதேதோ ஆசைகளுக்கு மத்தியில் அமெரிக்காவுக்கு போகணும், அந்த பிரான்சுக்கு போகணும் என்கிற ஆசைகளுக்கு மத்தியில ஒரு புண்ணியமான ஆசையாக ஹஜ் உம்ராவுடைய நோக்கத்தில் நான் மக்கா மதீனாவை சென்றடைய வேண்டும், அங்கே அதை பார்வையிட வேண்டும். அப்ப மதீனாவுக்கு போவது என்பது மிகப்பெரிய ஒரு அவாவாக இருக்கணும் என்பது இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹுடைய வரலாற்று வழியாக தெரிகிறது. வல்ல நாயன் நம்முடைய வாழ்க்கையை கபூல் செய்து கொண்டு நல்ல விருப்பங்கள், நல்ல ஆசைகள் மூலமாக அல்லாஹ் நம்மை புனிதர்களாக கண்ணியமான மக்களாக ஆக்கியருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.